வணக்கம். இன்றைய வீடியோவில் ரோஜா செடி வளர்ப்பில் இந்த மழைக்காலத்தில் மழை நின்ற பிறகு நாம் முதல்ல செய்ய வேண்டிய ஒரு பராமரிப்பை தாங்க இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக ரோஜா செடிக்கு அதிக தண்ணீர் கொடுக்க மாட்டோம், தண்ணீர் இல்லாமையும் விட மாட்டோம். தேவையான தண்ணீர் குறைவான அளவில் கொடுப்போம். ஆனால் இப்போ தொடர்ந்து மழை தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் அதிகமாக பெய்ததுனால நம்ம வீட்டு ரோஜா செடிகளில் தொட்டியில் அதிக தண்ணீர் தேங்கி இருக்கும். அப்படி தேங்கி இருக்கிறது தொடர்ந்து இரண்டு மூன்று நாட்கள் அப்படியே இருக்கும் பொழுது கண்டிப்பாக செடி பாதிக்க வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து தண்ணீரில் இருக்கும் பொழுது வேரழுகல் வர வாய்ப்பு இருக்குது. அதற்கு தாங்க இன்றைக்கு நாம் நீர் உரம் ஒன்று கொடுக்க போகிறோம். அந்த நீர் உரத்தால் வேர்கள் அழுகி போகாமல், எந்தவித பாதிப்பும் இல்லாமல், செடி அழுகி போகாமல், வாடி போகாமல் காப்பாற்றுறதுக்கு நாம் இந்த மழை நின்ற பிறகு தண்ணீரெல்லாம் வடிஞ்சிருச்சு பாருங்கள், தொட்டியில் எந்த தண்ணியும் இல்லை. இந்த நேரத்தில் நல்லா மண்ணை கிளறி விட்டுட்டு சாஃப்ட்னு சொல்லக்கூடிய ஃபங்கிசைடை நாம் கொடுக்க போகிறோங்க. ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிராம் எடுத்துக்கணும். அந்த சாஃப் ஃபங்கிசைட், அதாவது பூஞ்சை வரக்கூடிய இடங்களில் அதை சரி செய்யக்கூடியது சாஃப். அதற்காக தான் நாம் இன்றைக்கி ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு கிராம் வீதம் கலக்கணும். நான் இருபது லிட்டர் தண்ணிக்கு இருபது கிராம் சாஃப் கலந்து இப்படி நீர் உரமாக செடிக்கு வேர் பகுதியில் கொடுக்க போகிறேன். இப்போ இந்த இருபது கிராம் இருபது லிட்டர் தண்ணியில் கலந்துட்டோம். நல்லா கலக்கிடுங்க. அதற்கப்புறம் இந்த சாஃப் கலந்த நீரை எல்லா செடிகளுக்குமே, ஏற்கனவே மண்ணில் ஈரம் இருக்கும், அதனால் நாம் அதிகம் கொடுக்க வேணாம். ஒவ்வொரு செடிக்கும் ஒரு இரநூறு எம்எல் வீதம் நம்ம கொடுத்தா போதும். நல்லா கலக்கிடுங்க. கலக்கிட்டு எல்லா செடிகளுக்கும் ஒரு இரநூறு எம்எல் கொடுத்துருங்க போதும். அது எந்த பெரிய செடியாக இருந்தாலும் சின்ன செடியாக இருந்தாலும் ஒரு இரநூறு எம்எல் கொடுத்துருங்க. எட்டு இன்ச் தொட்டிக்கு இரநூறு எம்எல்லும், ஆறு இன்ச் இருந்ததுன்னா அதற்கு நூறு எம்எல் இருந்தால் போதுங்க. அந்த வகையில் எல்லா செடிகளுக்கும் நான் இன்றைக்கி கொடுத்துட்டேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ரோஜா செடிகளுக்கு, முக்கியமாக ரோஜா செடிகளுக்கு, மேலும் சாமந்தி செடிகளுக்கு கொடுக்கலாம். சாமந்தி செடி கூட இந்த மழைக்காலத்தில் பாதிப்புக்குள்ளாகும், அதாவது அதிக தண்ணீர் இருந்ததுன்னா. அதனால் சாமந்தி ரோஜா செடிகளுக்கு மட்டுமே கூட இந்த சாஃப் கொடுப்பது போதுமானதாக இருக்கும். மற்ற பூச்செடிகள் எல்லாமே இந்த மழையை தாங்கி தண்ணீர் அதிகமாக இருந்தாலும் தாங்கி வளர்ந்துடும். ஆனால் ரோஜா செடியும் சாமந்தி செடியும் மட்டுமே இந்த அதிக மழையை தாங்காமல் வேரழுகல் ஏற்படும். அதற்கு தாங்க நாம் இன்றைக்கி சாஃப்னு சொல்லக்கூடிய ஃபங்கிசைடை கொடுக்குறோம். பூஞ்சை விரட்டி சாஃப்னு சொல்லும் பொழுது அது பூஞ்சை விரட்டியாக இருக்குது. அதை நாம் கொடுத்தோம்னா அடுத்தடுத்து வேர்களில் அதிக பாதிப்பு இல்லாமல் அடுத்து வெயில் வந்த பிறகு செடியில் ஒரு நல்ல வளர்ச்சியை நாம் பார்க்க முடியும். இதை கொடுத்துட்டோன்னா நாம் பயப்பட வேண்டாம், வேரழுகல் ஏற்படாது, செடியும் வாடாது, தொடர்ந்து ஒரு வளர்ச்சி நிலையில் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிராம் சாஃப் ஃபங்கிசைட் கலந்து கொடுக்கலாம். சாஃப் இல்லாமல் வேறு எந்த ஃபங்கிசைடு இருந்தாலும் நீங்கள் கொடுத்துடலாம். மழை நின்ற பிறகு முதன் முதலில் கொடுக்கக்கூடிய உரமாக இந்த சாஃப் இருக்குது. இது உரம் இல்லைங்க, ஃபங்கிசைடு, நீர் உரம் மாதிரி கொடுக்குறோம். இது இந்த அதிக மழையில் மட்டும் இல்லாமல் மாதம் ஒரு முறையாவது, இருபது நாட்களுக்கு ஒரு முறையாவது நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா செடியில் எந்தவித வாட்டமும் இல்லாமல் வேரழுகல் இல்லாமல் வளர ஆரம்பிச்சிரும். Thank you for வாட்சிங்.